அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் செல்வந்தராவது எப்படி என்கிற டாபிக் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். உடனே விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டு டாப் 10-ஐ நம்ம எடுத்துக்குவோம். அதாவது லார்ஜ் கேப்பில் அதிகம் வந்து 20 வருஷத்தில் அதிகம் கொடுத்த ஃபண்டு எத்தனை பர்சன்ட் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்மால் கேப்பு மிட் கேப்பு இதை பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் இறக்கி பார்த்தீங்கன்னா money கண்ட்ரோல் ஆப்பு, இதில் நிறைய ஆப் இருக்குது. அதெல்லாம் இறக்கி பார்த்தீங்கன்னா அதனுடைய பர்சன்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஆனால் அப்புறம் அது வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது தானுங்களே. அதனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் கேப்பும் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஈக்குவலாக வந்துடும். அதுக்கு தான் இது உதாரணமாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நிப்பான் இந்தியா குரோத் ஃபண்டு வந்து 25% கொடுத்துருக்குது 20 வருஷத்தில். எஸ்பிஐ மேக்னம் கோல்டு ஃபண்டு இது வந்து 24% கொடுத்துருக்குது. HDFC flexi cap mutual fund வந்து 22% கொடுத்துருக்குது. ICICI Prudential long term equity fund 22% கொடுத்துருக்கு. HDFC top 100 fund வந்து 21% கொடுத்துருக்கு. SBI long term equity fund வந்து 21% கொடுத்துருக்கு. SBI large cap and mid cap, அது லார்ஜ் கேப்பு மிட் கேப்பும் சேர்ந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா 20.7% கொடுத்துருக்குது. டிஎஸ்பி ஈக்விட்டி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு தான், 21% கொடுத்துருக்கு. அதே மாதிரி DSP flexi cap mutual fund 21% கொடுக்குது. டாடா மிட் கேப் குரோத் இது வந்து மிட் கேப் வகையில் வருது, இது வந்து 20% கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் வந்து பேங்க் அணுகி பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த சந்தேகனாலும் நம்ம கேட்டுக்கலாம். நம்ம மெச்சூரிட்டி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க தான் அந்த டைரக்ட் ஃபண்டில் போடுவாங்க. அதுக்கும் அப்படி நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா நீங்களும் போடுங்க. ஜீரோதாரா இருக்குது, ஏஞ்சல் ஒன்று இருக்குது, ஒரு நல்ல நிறுவனங்களை பார்த்து போடுவீங்க. நம்ம வந்து ஒரு எளிமையான விஷயத்தில் நானே வந்து ரெகுலர் ஃபண்டில் தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம இந்த ஆப்பை ஆக்சஸ் மொபைல் ஆப்பை இறக்கிட்டேன். ஏதாவது ஒரு 5000 10,000 ரூபாய் எக்ஸஸாக எனக்கு கிடச்சின்னா உடனே அமௌண்ட்டை வந்து அக்கௌண்ட்டில் போட்டு இதில் வந்து இன்வெஸ்ட் மோர்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை அழுத்தினோம்னா இன்னும் கொஞ்சம் அந்த ஃபண்டில் 10,000 ரூபா போட்டுருவேன். அல்லது ஒரு புதுசாக ஒரு ஃபண்டில் ஒரு 10,000 20,000 இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபண்டை வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு நம்ம அப்படியே ஒரு சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம், அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி ரெடீம் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு 3 நாளில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி எளிய வசதிகள்லாம் எல்லா பேங்க்லேயும் பண்ணி தராங்க. ICICI, HDFC, Axis, State Bank, UTI deal mutual fund இது ஆஃபீஸும் இருக்கும். நீங்கள் அருகாமையில் விசாரிச்சிங்கன்னா தெரியும். அதிலையும் நம்ம வந்து ஈஸியாக போய் அவங்க அணுகலாமா, எல்லாமே ஈஸியாக இருக்கும். என்ன கொஞ்சம் அமௌண்ட்டு இதில் கொஞ்சம் சேர்ந்து வரும், அவ்வளோதான். ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு அதை நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இதில் நம்ம எளிய முறையாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் நீங்கள் வந்து ரெகுலர் ஃபண்டில் போகிறதே பரவாயில்லைங்க. மேலும் சில புள்ளி விவரங்களை சொல்கிறேன். எஃப்டியில் வந்து லாங் டேர்ம் எஃப்டியில் வந்து போடுறோன்னு வச்சுங்களேன், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு பேங்க்கில் போடுறோம்னா அது வந்து இன்ஃப்ளேஷனை நம்ம feed பண்ணுறதில்ல. அந்த 4.5% டு 5% நம்ம இன்ஃப்ளேஷன் வருது இல்லைங்களா, விலைவாசி வருது இல்லையா, அந்த விலைவாசியை அது feed பண்ணல. அப்படிங்கும்போது நம்ம அதில் போட்டோம்னா என்னாகும், நம்ம விலைவாசி இதுக்கும் அந்த பண மதிப்பில் இழந்து நம்ம அந்த பணமும் ஒரே அமௌண்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம கோல்டில் போட்டிருந்தோம்னா 1960லேருந்து 70 வரைக்கும் எத்தனை பர்சன்ட் கொடுத்துருக்கு, 8% தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி 1970 டு 1980 வரைக்கும் 3% தான், வெறும் 3% தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி 1980 டு 1990 வந்து வெறும் 5% தான் கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஒரு 9% கொடுத்துருக்கு. 1990 டு 2000 வரைக்கும் 9% கொடுத்துருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் 1980லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது இன்ஃப்ளேஷனை feed பண்ணல. அப்போ இன்ஃப்ளேஷனை feed பண்ணலைன்னா நம்ம எப்படி செல்வந்தராகுது? கண்டிப்பாக அந்த இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்த மாதிரியே தான் கீழே இருப்போம். என்ன ஒரு கோல்டில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நாம் உடனே வந்து ஒரு பணத்தை ஒருத்தர் போய் நம்ம கெஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. டக்குன்னு ஒரு பேங்க்கில் வந்து நம்ம அடகு வச்சு உடனே பணத்தை எடுத்துக்கலாம். நம்ம குறைந்த இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துக்கலாம். நிறையா பேங்க்கு குறைந்த இன்ட்ரெஸ்ட்டில் கிராம பல்லவன் வங்கி, கிராம வங்கியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7% இந்த மாதிரி தான் கிடைக்குது. அதுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகுது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் வந்து லட்சக்கணக்கில் பணம் வேணும். அதே சமயத்தில் டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம வாங்கக்கூடிய நபர் வந்து நம்பிக்கையானவராக இருக்கணும். அதே மாதிரி அந்த இடம் வந்து வளர்ந்து வரக்கூடிய இடமா இருக்கணும். ஒரு சில இடத்துலலாம் போட்டிங்கன்னா அது வந்து வளரவே வளராது. அந்த மாதிரிலாம் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி இல்லையே, வெறும் 500 ரூபா இருந்தாலும் நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு 500 500 ரூபா எஸ்ஐபி மெத்தடில் போட்டுட்டு வந்துடலாம். ஒரு 15,000 ரூபா நீங்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த 15,000 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. மாதம் 15,000 ரூபானா 15% வட்டி போட்டால் கூட அதை தான் நான் ஒரு 15 வருஷத்தில் நீங்கள் ஈஸியாக செல்வந்தராயிடுறீங்க, ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுறீங்க. ஒரு கோடியை சேர்க்குற வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம். அந்த கோடியை சேர்த்துட்டிங்கன்னா அந்த பணமே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா மல்டிபிள் பண்ணி கொடுத்துரும்.
அதனால் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியும் இந்த சூழ்நிலையில், அதுதான் நம்ம முக்கியம். அதை நீங்கள் ஆழ்ந்து யோசிங்க. ஒரு டக்குன்னு ஒரு யோசனை வந்தோன்னா உடனே எழுதி வைங்க. எழுதி வச்சுக்கிட்டு அந்த யோசனையை செயல்படுத்துங்க. செயல்படுத்தும் போது நிறைய தோல்விகள் ஏற்படும், நிறைய அவமானங்கள் ஏற்படும். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த தவறுகள் வந்து பாடத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் மேலும் அதில் செல்வந்தர் ஆகிடுவீங்க. அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஷேர்ஸில் வந்து 95% பேர் ஃபெயிலியர் ஆகிடுறாங்க. என்ன காரணம்னா சூதாடக்கூடாதுங்க. வாரன் பஃபட்டே அப்படிதான், அவங்க சிஸ்டர் வந்து சூதாடி சூதாடி பணத்தெல்லாம் விட்டுட்டாப்டியா. வாரன் பஃபட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். வாரன் பஃபட் வந்து உலகத்திலே ஒரு பங்கு மார்க்கெட் ராஜா. அவருடைய தங்கச்சியே சூதாடி சூதாடி பணத்தை விட்டாப்படி. அப்புறம் போய் கடன் கேட்டிருக்காப்படி. நான் இந்த மாதிரி சூதாடுறதெல்லாம் பணம் கொடுக்க மாட்டேன், ஏன்னா நான் சூதாடுறவன் கிடையாது. நான் வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், கரெக்டாக லாபம் சம்பாதிப்பேன், நீண்ட கால அடிப்படையில் லாபம் சம்பாதிப்பேன், அதுதான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி அதை மறுத்துட்டார். அதனால் சிறுக சிறுக அதில் நல்ல ஷேர்ஸ்ன்னு நானே பின்காலத்தெல்லாம் சொல்கிறேன். நல்ல ஃபண்டமெண்டல் இருக்கிற ஷேர்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோம். அது money கண்ட்ரோலில் போயிட்டு அனலைஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ஷேரை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு 1000 2000 நம்ம சிறுக சிறுக மாதம் மாதம் 2000 3000 எவ்வளோ பணம் நம்மளுக்கு மிச்சம் ஆகுதோ அதை அப்படியே போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அது வந்து ஒரு பிற்காலத்தில் அது கோடிக்கணக்கில் விஸ்வரூபம் எடுக்கும். அதெல்லாம் நான் வந்து பிற்கால இதை சொல்கிறேன். நிறையா புள்ளி விவரங்கள்லாம் இருக்குது, எல்லாம் ஒன்று ஒன்றே நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக அதை பண்ண முடியும். அதனால் நான் அடித்து சொல்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், எந்த ஒரு இது இருக்காது, நீங்கள் சீக்கிரம் செல்வந்தர் ஆகிடுங்க. அதே மாதிரி எஸ்ஐபி வந்து ரொம்ப சிறந்தது. லம்சத்தை விட எஸ்ஐபி பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டு இறங்கும் போது அது வாங்கிடும், ஏறும் போது வாங்கும். நிறைய டைமில் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு 5 வருஷம், ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருக்கும். அந்த டைம்லேயும் அந்த தேதியான அந்த இதை ஷேர் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜரு. அதனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம அதில் இன்கம் பண்ண முடியும். லம்சங்கிறவங்க ஒரு 50 வருஷத்துக்கு மேலே 60 வருஷத்துக்கு மேலே வரைக்கும் கொஞ்சம் லம்சத்தை தான் பண்ண முடியும். ஏன்னா எங்கே இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு செலவாக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோமா மிக சீக்கிரம் நீங்கள் செல்வந்தராயிடுங்க. அதுக்கு தான் ஏற்கனவே அந்த எக்ஸ் கால்குலேட்டரை பற்றி சொல்லியிருக்கேன். எக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டரை இது பண்ணிங்க. எவ்வளோ நீங்கள் முதலீடு பண்ணால் எவ்வளோ நீங்கள் மெச்சூரிட்டியில் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, அதாவது அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாகிய அங்கு அப்படிங்கிறார். பொருள் இல்லாருக்கு நம்ம உலகத்திலே இடம் இல்லை.
அப்படிங்கிற மாதிரி பொருள் வந்து கண்டிப்பாக வேணும். ஒரு 90% பிரச்சனையை நீங்கள் வந்து செல்வம் இருந்தாவே தீர்த்திட முடியும். ஒரு 10% பிரச்சனையை வந்து செல்வத்தை வச்சு தீர்க்க முடியாது. நல்ல நண்பர்கள் வாங்க முடியாது, நல்ல உறவினர்கள் வாங்க முடியாது, நல்ல மனைவியை வாங்க முடியாது, நல்ல குழந்தைகளை வாங்க முடியாது. அது மாதிரி ஒரு 10% இருக்குது, இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் 90% பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது நம்ம பணம். அதனால் நீங்கள் வந்து என்னுடைய காணொலியை வந்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். எல்லா காணொலியையும் ரிப்பீட் ரிப்பீட் பண்ணி பாருங்கள். டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறையா விஷயத்தை சொல்லும் போது அதை அப்படியே பாயிண்ட் பண்ணி வச்சிங்க. அதே மாதிரி ஃபண்டுங்க என்னென்ன ஃபண்டுங்க நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் அடிக்கோடிட்டு வச்சுங்க. வச்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்துங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க, உடனே நான் வந்து பதில் கொடுக்குறேன். அதே சமயத்தில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.